சிவரஞ்சனி சிஸ்டர், உங்கள் வீடியோ போட சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காசு கொடுத்தா போதுங்கிறீங்க. உண்மையிலே அந்த ஆப்ஷன் இருக்குங்களா?
ஆமாம் ப்ரோ, நீங்கள் சொல்கிற மாதிரி தான். இது பூராமே பார்த்தீங்கன்னா சிஓடி பார்சல் தான்.
ஓகே
சிஓடி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஈவன் ஒரு பீஸ் கூட உங்கள் வீடு தேடி வந்ததுக்கப்புறம் அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா போதும்.
ஓகே
சிஓடியில் நீங்கள் வாங்குனீங்கன்னா வித்தின் த்ரீ டேஸ்க்குள்ளே பொருள் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துருங்க.
சரிங்க.
சப்போஸ் முன்னாடியே நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாளே டெலிவரி பண்ணிடுவோம்.
ஓ, நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆயிரும்.
ஆமாங்க
ஓகே, நம்மகிட்ட வந்து சொந்த தயாரிப்பாளர் இருக்கீங்க.
ஆமாங்க.
என்னென்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் நம்மகிட்ட கிடைக்குங்க?
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி பத்துலேருந்து அறுநூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும் கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
சரிங்க சிஸ்டர், எல்லா கலெக்ஷன் வந்து பார்த்துடலாங்களா?
எல்லாமே கண்டிப்பாக பார்த்துடலாம். தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் நாம ப்ரொடக்ஷன் பண்ணி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே
ஸோ ஸ்டார்டிங் வெரைட்டிலேருந்து பார்க்கலாம். இது வந்து ஈரோடு வாயில் சாரீங்க.
Okay,
So without blouse model உங்களுக்கு வரும். Saree வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பிரிண்ட்ஸோட வந்துடும். Saree வந்து ஈரோடு வாயில் சாரீங்க, ரொம்ப ஃபேமஸான கலெக்ஷன் ஈரோட்லேயே.
இது நேமே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு வாயிலுங்களா? ஓ
ஸோ நாம இதை டைரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
இது வந்து சாரீங்க, டபுள் சைட் பார்டரோடு வந்துடும்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பிரிண்ட்ஸோட வந்துடும்.
பா
இந்த ஒரு டிசைன் தான் இருக்கா அப்படி இல்லை இல்லை நிறைய இருக்குங்க.
ஓகே,
நிறைய கலர்ஸும் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது.
வித் ப்ளவுஸோடய இதெல்லாம் வந்துருங்களா?
வித் வித்தவுட் ப்ளவுஸ் மாடலுங்க இது.
ஓ, வித்தவுட் ப்ளவுஸ் இதெல்லாமே.
வித்தவுட் ப்ளவுஸ் மாடல். ஆமாம்.
ஓகே, ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க?
ஸோ உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுங்க நான் மென்ஷன் பண்ணுறது வெறும் முந்நூற்றி பத்து தாங்க.
ஓ, முந்நூற்றி பத்து ரூபா தான்.
முந்நூற்றி பத்து ரூபா தான் உங்களுக்கு.
ஓகே, அப்பா பாருங்க.
ஸோ இது எல்லாமே ஈரோடு வாயில் சாரி தான். நான் ரொம்பவே கம்மியாக சாம்பிள்ஸ் மட்டும் காட்டிகிட்டு இருக்கேங்க. ஸோ இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப்பில் CONTACT பண்ணுங்கள்.
ஓகே,
அதே வாயில் சாரியில் இன்னொரு மாடல் இருக்குது, டை அண்ட் டை வாயில் சாரீஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓ
இந்த மாதிரி டை அண்ட் டை பிரிண்ட்ஸில் அதுக்கு மேலே ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட் கொடுத்துருப்போம். சாரியே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே,
ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்சுனே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஓ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குங்க?
இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு வெறும் முந்நூற்றி முப்பது தாங்க.
வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான்.
வெறும் முந்நூற்றி முப்பது தான். டபுள்
இதெல்லாம் இப்போ வந்து ஷாப் ஓனர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா என்ன ப்ரைஸ்க்கு விற்கலாங்க?
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் இதெல்லாம் செல் பண்ணலாங்க. ஏன்னா பியூர் காட்டன் ரெகுலர் வேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓ, நானூறு. ஓகே, போ
இது வந்து முந்தி சாரியோடைய முந்திங்க. இதுவுமே வித்தவுட் ப்ளவுஸ் மாடல் தான்.
சூப்பர்.
இதுலேயுமே இந்த ஒரு கலர் தான் இருக்கான்னா இல்லை, நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொல்கிறீங்க.
எல்லாமே நல்லா பிரைட் கலர்ஸு.
இப்போ ரீட்டைல் கஸ்டமர் வந்து ப்ரைஸ் தெரிஞ்சுக்க மாதிரி எப்படி தெரிஞ்சுக்கலாங்க?
ஸோ வாட்ஸ்அப்பில் CONTACT பண்ணலாங்க.
ஓகே.
அப்படி இல்லைனாலுமே நானே சொல்கிறேன், நம்மளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல்லேருந்து வெறும் ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் மட்டும்தான் வித்தியாசம் வரும், மெட்டீரியல் குவாலிட்டி பொறுத்துங்க.
ஓ ஓகே,
ஸோ நீங்கள் ஒரு பீஸ் கூட கண்டிப்பாக ரீட்டைல் ரேட்டில் வாங்கிக்கலாங்க.
இப்போ நம்மகிட்ட வெப்சைட் கூட அவைலபிள் இருக்குங்களா?
வெப்சைட் இருக்குங்க, W W W dot Niranjana fabrics dot com போய் விசிட் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அதுலேயே அப்டேட் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே இது ப்ரைஸோடய இருக்கும்.
ஆ வித் ப்ரைஸோடயே இருக்குங்க. அடுத்து வந்து கிளாசிக் காட்டன் சாரீஸுங்க. இப்போ ரெகுலரான காட்டன் சாரீஸோட இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி க்யூட்டான பேர்ட் பிரிண்ட்ஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் எங்கேயும் பார்க்கவும் முடியாதுங்க. ஏன்னு கேட்டி ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
இதெல்லாம் ரொம்ப சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஏன்னா நாமளே ரெடி பண்ணுறோம், ஓனாக டிசைன் பண்ணி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறனால ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க.
இதெல்லாம் ப்ளவுஸா வித்தவுட் ப்ளவுஸுங்களா?
Without blouse model bro.
Without blouse. Okay, பா
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோடைய முந்தி இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே
Saree வந்து ஃபுல்லாக இதே போல் வந்துருங்க.
ஓகே.
இதில் இந்த ஒரு டிசைன் தான் இருக்கான்னா இல்லைங்க, நிறைய இருக்குது. இது ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட்டு, சேம் அதே கிளாசிக் காட்டன் saree தான்.
ஓ, இதெல்லாமே சேம் அதே பேட்டர்ன் மாதிரி தான்.
உங்களுக்கு அந்த பிரிண்டிங் மட்டும் வேறங்க.
ஓகே, எனக்கு இது பிரிண்ட்டுக்காக எடுத்துருவாங்களாட்டுக்குது.
கண்டிப்பாங்க இந்த மாதிரி பிரிண்ட் ஏன்னா வேறு நீங்கள் பார்க்கவே முடியாது வெளிக்கடைங்களில்.
கண்டிப்பாக. ஓ பாருங்க, கலர் இந்த கலரில் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி சூப்பராக இருக்குங்க. நல்லா மைல்டு டோன்ஸும் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி டார்க் டோன் வேணாலும் இருக்குது.
ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க சிஸ்டர்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நானூற்றி அறுபத்தஞ்சு தாங்க ப்ரோ.
நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்டுங்க பத்திக் சாரீஸு. பத்திக்லாம் நம்ம ரெண்டு தலைமுறையாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோங்க ப்ரோ.
ஓ
இது வந்து saree வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பத்திக் பிரிண்ட்ஸோட கொடுத்துருவோம்.
ஓகே
சாரியோடைய முந்தி பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அதாவது saree ரொம்ப பிரிண்ட் கவராக இருக்கனால முந்தி அங்கங்கே தள்ளி சிம்பிள் அண்ட் யூனிக்காக இருக்கும்.
ஓகே
ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக நல்லா அடிக்கிற கலர்ஸ் தான். இந்த மாதிரி மஞ்சள், நேவி ப்ளூ இந்த மாதிரி ஷேட்ஸ்லாம் நான் வந்து பத்திக் சாரீஸ் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக.
இதெல்லாம் இங்கிலீஷ் டோன்ஸ்னு சொல்லுவோம், லைட் ஷேடுங்க, பேஸ்டல் ஷேடு.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி பேஸ்டல் ஷேட்ஸ்லேயும் நாம் வந்து பத்திக் saree ready பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பர் வெரைட்டிலாம் காட்டிட்டு இருக்காங்க. ஏன் சிஸ்டர் இந்த பிரிண்ட் எல்லாம் இருக்குல்ல, எப்படி ரெகுலராக அப்டேட் பண்ணுவீங்களா இல்லை இதே டிசைன் தான் எப்பயுமே இருக்குமா?
ஆமாங்க, ஆமாம். இல்லைங்க, ரெகுலராக நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பிளாக்ஸ், அதாவது வேக்ஸ் பிளாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதெல்லாம் ரெண்டாயிரம் மூணாயிரம் பிளாக்ஸ் இருக்குங்க.
ஓகே, ஓ
டிசைன்ஸ் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போங்க.
சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
பா ஆமாங்க, கண்டிப்பாக சங்கு சக்கரை மாதிரி இருக்குது.
ஓகே, இதெல்லாம் வாங்க தீபாவளிக்கு வாங்கிடுவாங்களா பார்த்து கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆமாம். ஸோ இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க சிஸ்டர்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்க ஹோல்சேல் ரேட்டு. இது வந்து without blouse model batik saree.
ஓகே,
With blouse வேணாலும் இருக்குது, பார்க்கலாங்க.
இப்போ நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்னு சொல்கிறீங்களா? ஹோல்சேலில் மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுங்க?
ஆமாம், மினிமம் பத்து பீஸுங்க. இந்த ஒரு வெரைட்டி பத்திக்லேயே பத்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
Okay okay
நம்மக்கிட்ட சாரீஸ் அண்ட் சல்வார் எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி பத்து எடுத்திங்கன்னா போதும், கண்டிப்பாக ஹோல்சேலில் வாங்கிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட் சாரீஸ்க்குனே பார்த்தீங்கன்னா தனி ஃபேன் பேஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி saree தாங்க ப்ரோ இது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் அடிக்கிற பிரிண்ட் ஆகட்டும், saree colour பண்ணுற மெத்தட் ஆகட்டும், ஃபுல்லி ஹேண்ட்மேடுங்க.
okay
tie and tie பேட்டர்னில் உங்களுக்கு சாரியை வந்து டை பண்ணியிருக்கோம்.
okay
அதுக்கு மேலே கையில் வந்து உட்டன் பிளாக்ஸ் வச்சு கலரை தொட்டு அடிப்போம் ப்ரோ.
okay
so saree வந்து இந்த மாதிரி டபுள் கலரில் வந்துடும்.
okay.
இதுவுமே வித்தவுட் ப்ளவுஸ் மாடல் தாங்க.
ஓ ஓகே.
ஸோ கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு முந்தி அதுலேயுமே இந்த மாதிரி பிளாக் பிரிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருவோம்.
வா, பயங்கரமாக இருக்குங்க பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே ஹேண்ட்மேட் பிரிண்ட்டுங்க.
இப்போ இந்த சாரியோடைய சைஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குமா எப்படிங்க?
ஆ கண்டிப்பாங்க ப்ரோ. வித்தவுட் ப்ளவுஸ் மாடல்னால் அஞ்சரை மீட்டர் தாராளமாக வந்துடும்.
ஓகே,
வித் ப்ளவுஸ்னால் ஆறு புள்ளி மூணு மீட்டர் உங்களுக்கு வந்துடுங்க.
இதெல்லாம் கலர்ஸுங்களா? ஓகே, பேட்டர்ன்ஸ் பாருங்க.
ஆமாங்க, கலர்ஸு எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலர், எல்லாமே டபுள் கலருங்க.
இதெல்லாம் கடையில் வச்சாலே ஃபாஸ்ட் மூவி ஆகிட மாட்டேங்குது.
கண்டிப்பாங்க, இதெல்லாம் வந்தது வந்ததும் வந்து சீக்கிரம் தீந்துரும்.
ஓகே,
தீந்துட்டாலுமே இருக்கிற இமேஜஸ் வச்சு முன்னாடியே புக் பண்ணி வாங்குறவங்களும் இருக்காங்க.
இதெல்லாம் எப்படி சிஸ்டர் பொட்டிக்கில் வச்சு சேல் பண்ணாவே நல்ல ரேட்டுக்கு வைக்கலாம் மாட்டேங்குது.
நல்ல ரேட்டுக்கு தாராளமாக நீங்கள் விற்கலாங்க ப்ரோ.
ஓகே, பா இதெல்லாம் இந்த சாரியோட நேம் என்ன சொன்னீங்க?
உங்களுக்கு மல்மல் பிளாக் பிரிண்டட் சாரீஸ்ங்க வித் ஜரி. இதெல்லாம் வந்து ஜரி இருக்கனால நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேறாவே தாராளமாக யூஸ் பண்ணலாங்க.
ஃபங்க்ஷனாக வேர் பண்ணிக்கலாம். ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து இருக்குங்க?
ஆமாங்க ப்ரோ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தாங்க ப்ரோ.
நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க.
ஓகே, இது ஆவரேஜாக என்ன ரேட்டுக்கு விற்கலாங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் தாராளமாக விற்கலாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லி ஹேண்ட்மேடு, ஒர்த்தான மெட்டீரியல்.
ப்ராஃபிட். ஓகே,
மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட ஸோ நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட குவாலிட்டி உங்களுக்கு தெரியுங்க.
பயங்கரங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் என்னங்க சிஸ்டர்?
ஸோ இதே ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு இன்னொரு சாரீங்க, டை அண்ட் டை காட்டன் சாரின்னு சொல்லுவோம்.
இதுவும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்களா?
இதுவும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு தாங்க.
ஓகே ஓகே,
அதாவது டை அண்ட் டை பேட்டர்னில் டை அண்ட் டைனாவே உங்களுக்கு அந்த சாரீஸை வந்து சுருக்கி விட்டு மேலே கலர் ஊற்றுவாங்க.
ஆமாம்.
அந்த மாடல் தான். இனிமேல் வரப்போகிறது எல்லாமே வித் ப்ளவுஸ் மாடலுங்க.
ஓகே,
ஸோ இது வந்து saree. சாரியோடைய முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பா பாருங்க.
ஸோ ஒரு ஸ்கொயர்.
இதெல்லாம் எப்படி சிஸ்டர் அந்த த்ரெட் வச்சு பண்ணுவாங்களா அதுங்களா? ஓகே.
ஆமாங்க, சாரியை வந்து அதுக்கேற்ற மாதிரி மடித்து அதுக்கு மேலே கலர் ஊற்றி ஓப்பன் பண்ணால் இந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுங்க.
ஓ ஓகே. பா பயங்கரமான சாரி இதெல்லாம்.
ஸோ இது வந்து ஆமாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
Okay super.
இது வந்து பார்த்தீங்கன்னா முந்திங்க, ப்ளவுஸ் வந்து இப்படியே இதே மாதிரி ரன்னிங்கில் உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும்.
Okay. ஸோ இதுக்கு வந்து பிளைன் போட்டால் நல்லா இருக்கும் சிஸ்டர், பயங்கரம்.
நல்லா இருக்குங்க. ஆமாம்.
ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் நிறையா இருக்குங்க பாருங்க.
ஸோ இதில் கலர்ஸ் காட். ஆமாங்க.
இது எல்லாத்துக்குமே சேம் இதே பேட்டர்ன் தான் வருங்களா முந்தி?
இல்லைங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. ஒவ்வொன்றில் பார்த்தீங்கன்னா சர்க்குலர் இருக்கும், ஒவ்வொன்று உங்களுக்கு ஸ்டார் இருக்கும், ஒன்று ஃப்ளாரல் பேட்டர்னில் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ உங்களுக்கு முந்தி வந்து மாறிட்டே இருக்கும்.
இப்போ நம்ம ஷாப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் கூட அவைலபிள் இருக்குங்களா?
ஆமாங்க, கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ நம்ம வந்து என்ன ஆப்ஷனாலும் இருக்குது, யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
இருக்குங்க. ஆமாங்க.
வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் வந்து சேட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆ
ஸோ இந்த சாரியோடைய ரேட்டு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ரேட்டுங்க.
நானூற்றி தொண்ணூத்தஞ்சுங்க ஹோல்சேல் ரேட்டுங்க. ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி காட்டன் சாரீஸ் தாங்க.
ஓகே
இது வந்து எல்லா டைப் ஆஃப் ஏஜ் கேட்டகரிக்கும் ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே ட்ரெண்டிங் கலெக்ஷன். சாரீ வந்து இந்த மாதிரி டை அண்ட் டை பேட்டர்னில் அதுக்கு மேலே பாந்தினி பிரிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்போங்க.
ஓகே
சாரியோட பார்டர்லேயுமே உங்களுக்கு பாந்தினி பிரிண்ட் கவர் ஆகுது.
ஓகே.
ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர். முந்திக்காகவே செலக்ட் பண்ணி எடுத்துருவாங்க.
பா இங்கே பாருங்க, என்ன சிஸ்டர் செமையான கலெக்ஷன் பாருங்க.
ஸோ இந்த ஸ்டார் பேட்டர்னில். ஆமாங்க ப்ரோ, ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும்.
கலருக்காகவே எடுத்துருவாங்க அது, செமையாக இருக்குது பாருங்க.
ஆமாங்க,
இதெல்லாம் யங்ஸ்டர் போட்டு போனால் தனியாக தெரிவாங்களாட்டுக்கு.
தனியாக தெரிவாங்க.
ம்
அதாவது இந்த மாதிரி சாரீ எடுத்து அதுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இந்த மாதிரி வேர் பண்ணாங்கன்னா ரொம்பவே லுக்காக இருப்பாங்க.
ம் பயங்கரங்க.
இதுலேயே கலர்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே, இதுவே ஒரு டிஃப்ரெண்டான கலர் தான். இது என்ன கலர் ஆக்சுவலாக?
ஆமாங்க, இது வந்து ஆக்சுவலி பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க, ஒரு பீச் கலர் மாதிரி.
இங்கே பாருங்க, ரொம்ப பிஸ்கட் கலர் தான் சொன்னாப்புல. அங்கே பாருங்க, இது எல்லாமே. ஆனால் உள்ளே வந்து டிசைன் இது வருங்களா? இது கொஞ்சம் ஓகே
ஆ வேறு வேறு மாதிரி வருங்க. சாரீக்கு வந்து ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் ஒவ்வொரு மாதிரி வருங்க.
ஓகே பாருங்க.
சின்ன சின்ன பாந்தினி பிரிண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ரவுண்டு போட்ட மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. ஸோ பாருங்க கலருக்காக.
ஸோ இதோட முந்தி பார்த்தீங்கன்னா இது இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓ பா
ஸோ ஒவ்வொரு முந்தியுமே உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க.
பயங்கரமாக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் நீங்கள் ஏன் சிஸ்டர் ட்ரெடிஷ்னலாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க ரொம்ப வருஷமா?
ஆமாங்க ப்ரோ, நிறைய நம்ம ட்ரெடிஷ்னலுக்குன்னே ந நிறையா பேர் இருக்காங்க அதை கட்டுறதுக்குன்னே.
கண்டிப்பாக. என்னன்னா ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறீங்களா, காட்டன் சாரி வேர் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வாங்கி வேர் பண்ணா?
இந்த மாதிரி கண்டிப்பாக ரெகுலராக சாரீ காட்டன் சாரீ கட்டுறவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் எடுத்தால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க ப்ரோ.
ம் ஓகே. இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து?
ஸோ இது வந்து நம்ம பேரே பார்த்தீங்கன்னா பாந்தினி ட்ரிபிள் ஃபைவ் தான் சொல்லுவோம்.
Okay
வெறும் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு தாங்க bro, Wholesale ரேட்டே.
okay. Wholesale rate.
ஆமாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட் சாரீஸ் தாங்க.
Okay
black printed sarees. அப்படியே ஜரி காட்டியிருப்பேன். இது வந்து வித்தவுட் ஜரிங்க.
ஓகே.
அதே மாதிரி வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடும். ஸோ முதலே சொன்ன மாதிரி வுட்டன் பிளாக்ஸ் வச்சு தான் இந்த எல்லா பிரிண்ட்டுமே நம்ம கையில் அடிக்கிற பிரிண்ட்டு தாங்க.
ஓ பா
சாரீ டபுள் சைட் பார்டரோட வந்துடும்.
எனக்கு தெரிஞ்ச என் சிஸ்டர் இந்த கலர்லாம் அடிக்கிற கலரும்பாங்க. பட் இது பார்க்கவே ரொம்ப ப்ரீமியமாக இங்கே பாருங்க, எவ்வளோ லுக் வைஸ் எப்படி மாறுதுன்னு.
ஆமாம், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப யூனிக் கலர் காம்பினேஷன்ஸாக தான் இருக்கும் நம்ம கடையில் இருக்கிற எல்லாமேங்க.
இந்த மாதிரி ஒர்க் கொடுங்கிறது அதோட லுக்கே மாறுது என் சிஸ்டர்.
லுக்கே மாறுதுங்க. ஆமாங்க.
கண்டிப்பாக. ஸோ நெக்ஸ்ட்.
ஸோ இதோட முந்தி பார்க்கலாங்க. ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா அதுவுமே இப்படி கலர்ஃபுல்லான பிரிண்டோட கொடுத்துருவாங்க.
ஓகே. பா பயங்கரங்க. இதெல்லாம் எதுவும் போகாதில்ல சிஸ்டர்?
கண்டிப்பாக போகாதுங்க. நான் முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி தான் வாஷ் பண்ணுற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த லைஃப் ரொம்பவே வருங்க.
ம் ஓகே. ஸோ இதுக்கு வந்து யூனிக்காக இருந்தோம்னா அந்த பார்டர் தான் பாருங்க, மேலேயும் கீழேயும் ஒரு மாதிரி அழகாக வருது.
ஆமாங்க, டபுள் சைட் பார்டர் வருது.
ஓகே.
இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கலரில் ப்ளைனாக உங்களுக்கு வந்துருங்க.
ஓ ப்ளவுஸ் வருது இதுக்கு.
ஆ வித் ப்ளவுஸ் மாடல் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்திக் சாரீங்க. முதல்ல ஒன்று காட்டியிருப்பேன் வித்தவுட் ப்ளவுஸ் மாடல். இது வந்து வித் ப்ளவுஸுங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாரீ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பத்திக் பிரிண்ட் கவர் ஆயிரும். ஸோ டபுள் சைட் பார்டருமே உங்களுக்கு பத்திக் பிரிண்ட்டோட கவர் ஆயிருங்க.
ஓகே.
சாரியோடைய முந்தி பார்த்தீங்கன்னா ஸோ இதுவுமே ரொம்ப அதாவது நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஹேண்ட்மேட் மெட்டீரியலுங்க. ஸோ முந்தி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இருக்குது அப்படின்னு.
ஓகே பா, ட்ரெடிஷன் தாண்டி லுக்கு தாங்க. இங்கே பாருங்க, நிறைய சீரியல் அது மாதிரி தான் வந்து பார்த்து பழகிருப்பீங்க.
லுக்கு தாங்க. ஆமாங்க,
நம்மளும் எடுத்து வேர் பண்ணுறப்ப அந்த மாதிரி லுக் கிடைக்கும் சிஸ்டர்.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக இங்கே பாருங்கப்பா.
ஸோ இது வந்து சாரியோடைய ப்ளவுஸுங்க ப்ரோ. இந்த மாதிரி ப்ளைனாக வித் பார்டரோட உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்துருப்போம்.
ம் ஓகே
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா எந்த டிசைனுமே மேக்ஸிமம் உங்களுக்கு ரிப்பீட்டே ஆகாதுங்க ப்ரோ.
ஓகே
கலர் ஆகட்டும் டிசைன் ஆகட்டும் உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே
இதுலேயுமே நம்மக்கிட்ட வேக்ஸ் பிளாக்ஸ் ஏகப்பட்ட பிளாக்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
ஓகேங்க. இதுக்கெல்லாம் பாருங்க, கலர் வந்து எதுவுமே டல் கலரே கிடையாது, எல்லாமே பிரைட் கலராக சூப்பர் சூப்பராக இருக்குங்க பாருங்க.
ஃப்ளாரல் பிரிண்ட்டு டல் கலரே இல்லை, எல்லாமே பிரைட் கலர் தாங்க.
ஸோ சூஸ் பண்ணுறதுக்கு ஏன் சிஸ்டர் இப்போ கஸ்டமர் வராங்களே, இப்போ எது வேணால் கலந்து எடுக்கலாமா?
ஆமாங்க,
இதில் பத்து பீஸ்னா இதில் தான் எடுக்கணுமா?
அப்படியெல்லாம் இல்லைங்க ப்ரோ. நம்மக்கிட்ட சாரீஸில் மட்டுமே பத்து பாஞ்சு வெரைட்டி இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் ஒன்று ஒன்று எடுத்தீங்கன்னாவே பத்துக்கு மேலே வந்துடும்.
மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
இல்லை சல்வார் மெட்டீரியல் இருக்குது, மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த ரேஞ்சில் என்ன ரேஞ்ச் வருதுங்க?
இந்த சாரீஸோட with blouse model batik sarees பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு வெறும் ஐநூற்றி எண்பத்தஞ்சு தாங்க.
ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராயல் காட்டன் சாரீஸுங்க. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே ராயலாக நீட்டான லுக் கொடுக்கும். ஸோ இதோட லுக் அதாவது வேர் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்குங்க.
ஓ,
சேம் அதே பேட்டர்ன் தான் அது, ராயல் காட்டன் சாரீஸ் சேம் நாம வேர் பண்ணியிருக்கிறது தாங்க.
சேம் நீங்கள் போட்டுருக்கிறது தான் அது வந்து.
ஸோ இந்த மாதிரி சாரீ கலர்ஃபுல்லான பிரிண்ட்ஸோட வந்துருங்க.
கண்டிப்பாக. ம்
ஸோ இதோட பார்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய பார்டராக நல்லா அட்ராக்டிவாக கொடுத்துருக்கோம். மேலே இருக்க டிசைனுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு அன்னப்பறவையோட பிரிண்ட்டை நாம கொடுத்துருக்கோங்க.
கண்டிப்பாக.
இதோட முந்தி பார்த்தீங்கன்னா
ஸோ இதெல்லாம் என் சிஸ்டர் ஒரு பொசிஷனில் இருக்காங்கன்னா அவங்களாம் வேர் பண்ணிட்டு போனால் நல்லா ஒரு கெத்தாக இருக்கும்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. நீங்கள் லெக்சரர்ஸு இல்லை ஒர்க் பண்ணுறீங்க, ப்ரொஃபஷனலான லுக்கில் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க.
ஆ ஓகே ஓகே
அதே சமயம் யூனிக்காக இருக்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி சாரீஸ் சூஸ் பண்ணலாங்க.
ஓகே. இதெல்லாம் பாருங்கள், ஒரு ட்ரீ ஸ்ட்ரக்சர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பா.
ஆமாங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டிசைன்லாம் நம்ம கடையிலேருந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனுங்க.
ம் ஓகே,
ஸோ அதே அன்னப்பறவை டிசைனில் வேறு கலர் காம்பினேஷன். ஸோ இது ஒரு பீகாக் டிசைனுங்க.
சூப்பருங்க. பா, இப்போ எனக்கு ஒரு டவுட், இப்போ ஹோல்சேல் சொல்கிறீங்களே, செம்ம நிறைய பேர் இப்போ இந்த ஒரு கலரில் மட்டும் வந்து லாட் நிறைய கேட்பாங்க, அந்த மாதிரினாலும் பல்காக கொடுக்க முடியுமா?
ஆமாங்க ப்ரோ. ஆ கண்டிப்பாங்க. அந்த மாதிரியும் வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி வேணுனாலும் நாம் ரெடி பண்ணிக்கலாங்க.
ஓகே. இதெல்லாம் பாருங்க, என்ன கோலம் மாதிரியா சிஸ்டர் இது வந்து? பா,
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு ஃபீமேல் மோட்டிவ் வந்து அப்படியே அழகாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி.
பேட்டர்ன் பாருங்க. ஓகே.
இதெல்லாம் மியூசிக்கல் தீமு.
ம்
இதை பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி மாதிரி ஒரு
சார் ரொம்ப ஃபங்கியாக இருக்குங்க பாருங்க, சூப்பரான பிரிண்ட்லாம்.
ஆமாங்க. இதுதான் நீங்கள் அந்த ட்ரைபல் பிரிண்ட்ஸு வார்லி தீமுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஸோ இது வந்து வார்லி தீமு.
இந்த மாதிரி வேணாலும் இருக்கா? ஆமாங்க ப்ரோ.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க சிஸ்டர்?
ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுங்க வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தாங்க ப்ரோ.
ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயுமே நீங்கள் இந்தியாவிலே பார்க்க முடியாதுங்க. நாம தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாக. அப்படி பார்த்தாலுமே நிரஞ்சனா ஃபேப்ரிக்கில் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஸோ அதே ப்ரைஸ் கண்டிப்பாங்க. ஆமாம், ஆமாங்க ப்ரோ.
கண்டிப்பாக சிஸ்டர். ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா அதே ப்ரைஸ் ரேஞ்சில் மல்மல் காட்டன் சாரீஸுங்க. ஸோ பிரிண்டர் மல்மல் சாரீஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே
ரொம்பவே ஃபெதர் சாஃப்ட் கலெக்ஷனுங்க. லைட் வெயிட் கலெக்ஷன். நீங்கள் ஃபுல் டே வேர் பண்ணாலும் எந்த வித இரிட்டேஷனும் அன்கம்ஃபர்டபுளும் இருக்காது.
ஓகே.
இதில் நிறைய ஃபாஸ்ட் மூவிங் ட்ரெண்டிங் கலெக்ஷன் இருக்குங்க. ஸோ இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோட் மூவியில் வந்து மட்ட சாங்கில் வரும், த்ரிஷா வேர் பண்ணியிருப்பாங்க.
ஆ ம் ஆமாம். ஸோ எல்லோ கலர் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ அதில் ஓகே.
அந்த சாங்க்கு அப்புறம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிடுச்சுங்க.
ஸோ இதெல்லாம் பிரிண்ட்.
ஸோ அந்த மாதிரி சாரீஸ் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் பிரிண்ட்டு பாருங்கள், பிரிண்ட் இருக்குது. அது இல்லாமல் பிளைன் கேட்டாலும் பிளைன் கிடைக்கும்.
பிளெயின் கேட்டாலும் இருக்குங்க, நீங்கள் பிளெயின் வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் ஃப்ளாரல் பிரிண்ட்டுங்க.
ஓ, இது பாருங்க.
ஸோ பார்க்க லைட் கலராக இருந்தாலும் நீங்கள் ஒரு அதாவது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் எடுத்து வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சிம்பிள் அண்ட் யூனிக்காக இருப்பீங்க.
ஓகே. மோஸ்ட்லி நம்ம ஊரில் ஒயிட் போட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி பிரிண்ட் வரப்போ லைக் பண்ணி எடுத்துருவாங்க.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க, அட்ராக்டிவாக இருக்கும்.
ஓகேப்பா, அதெல்லாம் என்ன பேட்டர்னே தெரியலங்க, சூப்பராக இருக்குது எல்லாமே.
ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான பிளாக்குங்க. இது மியூசிக்கல் தீமு.
ஓகே, ஜஸ்ட் இதெல்லாம் சாம்பிளுக்கு இவ்வளோ காட்டுறீங்க. இப்போ வெப்சைட் செக் பண்ணி பார்த்தாலும் வெப்சைட் நிறைய இருக்காங்க சிஸ்டர்.
ஆமாங்க, நிறைய இருக்குங்க. வெப்சைட் பூராமே நம்ம ப்ராடக்ட்ஸ் என்ன கையில் இருக்கோ அதை அப்படியே அப்படியே வந்து அப்டேட் பண்ணியிருப்போம்.
ம்
நீங்கள் அதில் கூட வாங்கிக்கலாம். ஸோ வெப்சைட்டில் வந்து நீங்கள் வாங்கும்போது எபோவ் ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்கும்போது இருபது பர்சன்ட் ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்குது.
ஆமாங்க ப்ரோ.
ஓகே, ஸோ எல்லாம் அகைன் வந்துருச்சு பாருங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ஸோ இதுவுமே உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தாங்க wholesale rate.
Five ninety five தான்
ஆமாங்க.
சிஸ்டர். நெக்ஸ்ட்டுங்க.
நம்ம கடையோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்டுங்க எலைட் காட்டன் சாரீஸு. எங்கே போய் தேடினாலும் எந்த கடையிலையும் இந்த மாதிரி நீங்கள் பார்க்க முடியாதுங்க.
சரி,
நம்ம தான் இது இந்தியாவிலேயே நாம தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம்.
வேறு எங்கேயுமே கிடைக்காது.
வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. பத்திக் சாரீஸில் இந்த மாதிரி கிராக் எஃபெக்ட் வர மாதிரியான கலெக்ஷன்ஸு வேறு எங்கேயுமே வாங்க முடியாது.
ஓகே
ஸோ நாம ஓனாக ரெடி பண்ணிட்டுருக்கோங்க. சாரீ வந்து இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பத்திக் பிரிண்ட்ஸோட இந்த கிராக் எஃபெக்டோட வந்துடும். டபுள் சைட் பார்டர் உங்களுக்கு வந்துருங்க.
ஓகே,
முந்தி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பயங்கரமாக இருக்குது இதெல்லாம். இங்க பாருங்க, சாரி பார்த்தனுமே எடுத்துறீங்க. இதெல்லாம் காட்டி எதுவும் எக்ஸைட்டாகவே தேவையில்லை, ஃபுல்லாகவே பார்த்தனுமே எடுத்துறீங்க பாருங்க.
எடுத்துருவாங்க கண்டிப்பாக.
இதெல்லாம் முந்திங்களா சிஸ்டர்?
முந்திங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்டோட வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிளைனில் உங்களுக்கு வந்துருங்க.
ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட், ஓ பயங்கரங்க.
இதில் வந்து கலர்ஸ் பார்க்கலாங்க ப்ரோ. டிசைன்ஸும் நிறைய இருக்குங்க. க்ரீன் கலரு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஃபாஸ்ட் மூவிங் கலர் தாங்க.
ஓகே Okay okay.
Black with green colour, sky blue.
இப்போ இதுக்கே வந்து ஒரு பத்து வச்சுட்டு என் சிஸ்டர் பத்து பதினொன்று வச்சுட்டாங்க பாருங்க, பயங்கரம்.
ஆமாங்க ப்ரோ. ஆமாங்க, பத்துக்கு மேலேயே இருக்குங்க ப்ரோ. இன்னுமே நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் CONTACT பண்ணுங்கள்.
ஓகே,
நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறோம், கீழே நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. அதில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து அவங்க தெரிஞ்சுக்கலாங்க.
இதோடைய ரேஞ்செல்லாம் எவ்வளோ வருதுங்க?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு தாங்க. இதெல்லாம் பொட்டிக் கலெக்ஷன்ஸுங்க. நிறைய பொட்டிக் ஷாப்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களாம் thousand two hundred to three hundred வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சாரீஸ் காட்டிட்டு இருந்தால் நிறைய காட்டிகிட்டே இருக்கலாங்க. அதையும் தாண்டி நம்ம சல்வார் மெட்டீரியலும் ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸையும் பார்த்துடலாம்.
Okay ஓகே
இது வந்து ஸ்டார்டிங் வெரைட்டிங்க. நீங்கள் நம்பவே முடியாது. ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக நீங்கள் எங்கே போனாலும் சல்வார் எடுக்க முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக சல்வார் மெட்டீரியல் இருக்குங்க.
okay
இந்த டாப் மெட்டீரியல் டை அண்ட் கான்செப்டில் டாப் மெட்டீரியல் வந்துடும். பிரிண்டட் கான்செப்டில் அதுக்கு மேட்சிங்காக பேண்ட் அண்ட் ஷால் வந்துருங்க.
okay, pant and shawl எல்லாமே அது வந்துடும். இதில் வந்து ஃபுல்லாகவே எனக்குமே இது வந்து மெட்டீரியல் தான் அது வந்துட்டு.
ஆமாங்க, ஒரு செட்டாகவே வந்துடும். மெட்டீரியல் தாங்க ப்ரோ. ஆமாங்க
ஓகே, ஸோ இதுக்காக லைக் பண்ணி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி வாங்கலாம். இதுவும் ஹோல்சேல் ரேட் தான் சொல்ல போகிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க, இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
ஓகே, ஸோ இது வந்து
சரி, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள்.
இதுவும் சேம் பத்து பீஸ் எடுக்கணுங்களா ஹோல்சேலில்?
ஆமாங்க ஆமாங்க, ஹோல்சேலுக்கு நீங்கள் மினிமம் பத்து பீஸ் எடுத்தால் போதும். நீங்கள் தாராளமாக மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம் எல்லாத்துலேயும்.
ஓகே, ஸோ இதோடைய ரேஞ்சில் எவ்வளோ வருதுங்க?
இது பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தாங்க ப்ரோ.
வெறும் முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா.
வெறும் முந்நூற்றி எண்பது, நானூறுரூவா கூட கிடையாது. ஹோல்சேல் ரேட்டு வெறும் முந்நூற்றி எண்பத்தஞ்சு தான். ஸோ நீங்கள் பத்து பீஸ் எடுத்திங்கன்னா இந்த ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பிரிண்டட் சல்வாஸ் தாங்க. டை அண்ட் டை கான்செப்டில் அதுக்கு மேலே பிரிண்ட் கொடுத்துருக்கோம் நம்ம. அதுக்கு மேட்சிங்காக பேண்ட் அண்ட் ஷால் வந்துருங்க.
ஓகே
இந்த ஒரு டிசைன் மட்டும்தான் இருக்குதுன்னா நிறைய இருக்குங்க. வார்லி தீம் இருக்குது, இந்த மாதிரி பீகாக் மோட்டிஃப் இருக்குங்க.
ஓகே
ராயல் சாரீஸ்னு காட்டியிருப்பேன், அதில் வர டிசைன்ஸ் எல்லாமே இதுலேயே உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் மாமன் டாட்டர் காம்போ மாதிரி மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓகே, ஸோ பொண்ணுக்கும் எடுத்துக்கலாம், அம்மாவுக்கும் எடுத்துக்கலாம் வந்துட்டு நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி சாரீஸ் ஆமாம் எடுத்துக்கலாம். ஆ நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நாம தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம்.
ஓகே, இதோடைய ரேஞ்சில் ஹோல்சேல் ரேட் எவ்வளோங்க?
ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது தாங்க.
நானூற்றி ஐம்பது ரூபா தான்.
இதே ப்ரைஸ் ரேஞ்சில் இன்னொரு பத்திக் சல்வார் இருக்குங்க, காட்டுறேன்.
ஓகே. ஸோ இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஆகுதுங்க?
இது வந்து சேம் அதே ப்ரைஸ் தாங்க ப்ரோ. அந்த பிரிண்டிங் மெத்தட் மட்டும் உங்களுக்கு வேறு. அது வந்து பிரிண்டட் கான்செப்ட், இது வந்து ஃபுல்லி ஹேண்ட்மேடு பத்திக் சல்வார் மெட்டீரியலுங்க.
ஓகே.
இப்போ டாப் வந்து இந்த மாதிரி பத்திக்கில் வந்துடும். பேண்ட் ஷால் வந்து உங்களுக்கு டை அண்ட் டை கான்செப்டில் ஏதோ ஒரு கலரை ஹைலைட் பண்ணி மேட்ச் பண்ணியிருப்போம்.
ஓ ஓகே.
ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் ஷால் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் மீட்டர் வருங்க. பேண்ட் மெட்டீரியல் ரெண்டு மீட்டர் வந்துடும். ஸோ இன்னும் அதிக அளவில் வேணாலும் அடுத்தடுத்த கலெக்ஷன் இருக்குது, பார்க்கலாங்க.
இதுவும் அது ரேஞ்சா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்ங்களா?
ஆமாங்க, ஃபோர் ஃபிஃப்டிங்க ஹோல்சேல் ரேட்.
நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயல் பத்திக் சல்வாருங்க ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா full and full top material batik print cover ஆயிரும். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்குக்கு கீழேயும் பத்திக் பிரிண்ட் உங்களுக்கு வந்துருங்க.
பா, கலர் மட்டும் பாருங்க, எவ்வளோ பிரைட்டான கலர் உண்டு.
ஸோ கலர் பிரைட்டாக இருக்குங்க. அப்படியே ஆப்போசிட் கலரில் பேண்ட் அண்ட் ஷால் மஸ்டர்ட் கலரில் கொடுத்து, ஸோ நீங்கள் பட்டியாலா பேண்ட் இல்லை ஸ்ட்ரைட் கட்டு அந்த மாதிரி எப்படி வேணாலும் தைச்சிக்கலாங்க.
Okay okay
ஸோ ஷாலுமே இந்த மாதிரி கிராண்டான ஜரி ஒர்க்கில் கொடுத்துருவோம்.
சூப்பர்.
இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க ப்ரோ. எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் தான்.
ஓகே. ஸோ இதெல்லாமே அந்த அது கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்து வருது.
கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துருங்க. ஆமாம்.
இதோடைய ரேஞ்சில் என்ன வருதுங்க?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு தாங்க ப்ரோ. இந்த நானூற்றி தொண்ணூத்தஞ்சு தான்.
ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தானுங்களா?
ஆமாங்க. ஸோ ரொம்பவே அட்ராக்டிவான ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ்ங்க எல்லாமே.
பாருங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரினா சல்வார் கலெக்ஷன் சொல்லுவாங்க.
ஓகே
ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங், அதே சமயம் ரொம்பவே சாஃப்டான கலெக்ஷனுங்க. இது வந்து பேண்ட் மெட்டீரியல். கலரே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மிக்கி மவுஸ் கலருங்க. ஸோ இதுக்கு வந்து ஷாலு, இது வந்து டாப் மெட்டீரியல், இது வந்து அஜ்ரக் பிரிண்டடு.
ஓகே
இந்த ஒரு பிரிண்ட் மட்டும் இல்லைங்க, நிறையா இருக்குது. இது வந்து ஃப்ளாரல் பிரிண்ட்டு, இந்த பேண்ட்டு ஷாலுங்க.
ஓகே. ஏன் சிஸ்டர் இப்படி பார்க்கறத விட ஸ்டிச் பண்ணி போட்டால் லுக்கே வேறு மாதிரி மாறும்.
ஸ்டிச் பண்ணி போட்டோம். ஆமாங்க. ஸோ நீங்கள் பார்க்கறத விட நீங்கள் எடுத்து வேர் பண்ணிங்கன்னா தான் அதோட லுக்கே தெரியும்.
ஆ டெஃபினட்டா. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணால் என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து இருக்குங்க?
ஸோ இது பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி இருபது தாங்க ப்ரோ. இதெல்லாம் வந்து காலேஜ் போகிற பொண்ணுங்க, ஒர்க் போகிற லேடிஸ்லாம் தாராளமாக எடுக்கலாம். அதாவது ரெகுலர் வேருக்கு ரொம்பவே அஃபோர்டபுள் கலெக்ஷனுங்க.
பயங்கரங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஃபைவ் டுவெண்ட்டிங்களா இதெல்லாம் வந்துட்டு ஐநூற்றி இருபது ரூபா.
ஆமாங்க, ஃபைவ் டுவெண்ட்டிங்க.
இதுலேருந்து ஜிஎஸ்டி ஆட் ஆகுங்களா இல்லை வித்தவுட் ஜி?
ஆ அடிஷ்னலாக அஞ்சு பர்சன்ட் நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அடிஷ்னலாக அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி ஆட் ஆகுங்க. ஸோ ரீட்டெயிலில் வாங்கும்போது ஜிஎஸ்டி வராது உங்களுக்கு.
ஃபைனுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வேறு என்ன இருக்குங்க?
ஸோ இதே ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு இன்னொரு பத்திக் சல்வாருங்க. ஸ்பெஷல் பத்திக் சல்வார்னு சொல்லுவோம். பத்திக் பிரிண்ட் வரது மட்டும் இல்லாமல் டாப் மெட்டீரியல் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்கும் நம்ம கவர் பண்ணியிருப்போம். பேண்ட் அண்ட் ஷால் அப்படியே ஆப்போசிட் கலரில் வந்துடும் கான்ட்ராஸ்ட்டாக.
ஓகே.
இதுலேயே கலர்ஸ் உங்களுக்கு பார்க்கலாங்க. நல்லா ஒய்லெட், டார்க் ஒய்லெட்டு, மயில் கழுத்து கலர்னு சொல்லுவோம், பீக்கா கலருங்க.
ஏங்க சிஸ்டர் இப்போ வெப்சைட்டில் பார்க்குறப்ப அவங்க கன்ஃபியூஸ் ஆக மாட்டாங்களா? இப்போ சுடிதார் தனியாக இருக்கும், saree தனியாக இருக்கும், எப்படி அது தனித்தனி வெப்சைட்டா இல்லை இது சேம் தானா?
சேம் ஒரே தாங்க.
ஆ
நேம் உங்களுக்கு நேம் வச்சு நீங்கள் ப்ராடக்ட் வந்து ஐடென்டிஃபை கேட்டகரி பிரிச்சிருக்காங்க.
கேட்டகரி பிரிச்சிருக்கீங்களா அதில் வந்துட்டு? ஓகே ஓகே.
ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி கேட்டகரி இருக்குங்க.
ஸோ இதெல்லாம் பாருங்கள், பிளாக் என்னென்ன கலர் வருதுன்னு மட்டும் பாருங்க. ஜஸ்ட் வீடியோக்காக ஃபாஸ்ட்டாக தான் காட்டுறோம், பட் இவ்வளோ கலெக்ஷன் காட்டிகிட்டு இருக்கோம்.
ஆமாங்க
நீங்கள் வெப்சைட் பார்க்கலாம், இல்லை டேரெக்டாக வந்தாலும் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ பேக்ரவுண்டில் இருக்கிற இது எல்லாமே அதானாங்க சிஸ்டர்?
ஆமாங்க. இது எல்லாமே நம்மளுடைய பத்திக் சல்வார்ஸ் எல்லா சல்வாருமே நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோங்க.
ஓகே. ஸோ இதை ரேட் மட்டும் மறுபடியும் சொல்லிடுங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஐநூற்றி இருபது தாங்க ஹோல்சேல் ரேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி பத்திக் சல்வார்னு சொல்லுவாங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லான மெட்டீரியல். அதாவது பத்திக்கே பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லான பத்திக் பிரிண்ட்ஸ் கொடுத்துருப்போம். அது போக இன்னுமே கிராண்ட் லுக்காக இருக்கணுங்கிறதுக்காக கோல்டு கலர் பிரிண்ட்ல நம்ம பிரிண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே,
நீங்கள் தாராளமாக இதை ஃபங்க்ஷன் வேறாவே யூஸ் பண்ணலாங்க.
Super sister.
Pant and ஷாலுங்க இது.
ஸோ இதெல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக அதுக்கு வந்து வந்துடும்.
ஆமாங்க, கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். அதுலேயே நிறைய கலர் காம்போஸ் இருக்குது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன் வித் ஒரு சிங்கிள் கலர் காம்பினேஷனுங்க.
பா பாருங்க, பிரிண்ட் எல்லாம் எவ்வளோ சூப்பர் சூப்பராக வச்சுருக்கான்ட்டு.
சூப்பராக இருக்குங்க. அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போட்டாவே கண்டிப்பாங்க.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு பறந்துருன்னு நினைக்கிறேங்க. பாருங்க.
இந்த கலெக்ஷன் எல்லாம் தீபாவளிக்கு ஃபாஸ்ட் மூவிங். இதை எடுத்து போட்டு போனாங்க நீங்கள் எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் தான் பளிச்சுன்னு தெரிவிங்க.
ஓகே, டெஃபினட்டாங்க. ஸோ இங்கே பாருங்க, செம செம்மையாக வந்து வச்சுருக்காங்க. ஏன் சிஸ்டர் இதெல்லாம் வந்து என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க?
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்க bro, wholesale Rate.
Five ninety five.
ஆமாங்க.
Okay. So இதுலேருந்து ஜிஎஸ்டி அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு வந்து வரும்.
ஆ அஞ்சு பர்சன்ட் ஆட் ஆகும்.
ஸோ வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் அதெல்லாம்.
ஆமாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனுங்க. அதே சமயம் ரொம்பவே ரிச் லுக்காக இருக்கும், ரொம்பவே யூனிக் கலெக்ஷனுங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பியூர் காட்டனில் டாப் மெட்டீரியல் வந்துடும். நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க் கொடுத்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா அந்த சீக்வன்ஸ் ஒர்க்குன்னு சொல்லுவோம்.
பா
அது போக லேஸ் ஒர்க் இருக்குங்க.
ஓகே,
ஸோ இதுக்கு மேட்சிங்காக பேண்ட்டு ஷால் வந்துடும்.
சும்மா கசகசன்னு இல்லாமல் நீட்டாக இருக்கு ஏங்க சிஸ்டர்.
நீட்டாக இருக்குங்க. ஒரு ட்ரெஸ் போட்டிங்கனாலுமே நீங்கள் ரொம்பவே யூனிக்காக தெரிவிங்க.
பா இது பாருங்க.
ஸோ செம்மையாக இருக்குங்க. இது டாப் மெட்டீரியல். அந்த நெக் போர்ஷன் வந்து இந்த மாதிரி வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி பிரைட் கலர் எடுக்கிறீங்க, இதை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மைல் டோன் வேணுனாலும் இருக்குங்க.
இது ஓகே.
பிளாக் லவ்வர்ஸ்க்கு பிளாக் கலரும் இருக்குங்க. ஸோ மெட்டீரியல் நல்லா கிராண்டாக இருக்குங்க.
இது நெக் ஒர்க் நல்லா கிராண்டாக கொடுத்தீங்க சிஸ்டர். ஓகே.
ஸோ நீங்கள் இதெல்லாம் வேர் பண்ணி ஒன் சைடாக ஷால் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குங்க?
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு அறுநூற்றி பத்துங்க.
அறுநூற்றி பத்து ரூபா.
ஆமாங்க. இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதாவது மிக்ஸ்டு டிசைனுங்க.
இப்போ ம்
எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் ஒரு இதெல்லாம் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் தீபாவளிக்காக புதுசாக வந்திருக்குங்க.
ஓகே. ஸோ இப்போ எங்க சிஸ்டர் இதெல்லாம் ரீட்டைல் ரேட் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வெப்சைட்டில் கூட செக் பண்ணி பார்க்கலாம்.
ஆ வெப்சைட்டில் கூட செக் பண்ணிக்கலாங்க.
ஓகே
கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர் கூட கால் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ கேட்லாக் கேட்லாக் எல்லாமே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் அதோட கலெக்ஷன்.
இது ரேட் மட்டும் மறுபடியும் சொல்லிடுங்க.
ஆமாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு வெறும் அறுநூற்றி பத்து தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாந்தினி சாரீஸ் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியே பாந்தினி சல்வார் மெட்டீரியல் ப்ரோ.
ஆமாம். ஓகே.
இதில் தெரியிற ஒவ்வொரு குட்டி குட்டி டாட்ஸுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடிச்சா போட்டு அதுக்கு மேலே கலர் ஊற்றி வர்ற பேட்டர்ன் தான் இது உங்களுக்கு.
இது வந்து பாந்தினி தான் ஏங்க சிஸ்டர்?
ஆ பாந்தினி தாங்க.
ஓ Okay.
பியூர்லி ஹேண்ட்மேட் பாந்தினிங்க. Fully hand work. So back சைட்லேயும் இந்த மாதிரி பாந்தினி ஒர்க் கவர் ஆயிரும்.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வாங்கிட்டு அயன் பண்ண தேவையில்லை எடுக்குது ஏங்க சிஸ்டர், அப்படியே போட்டுக்கலாம்.
ஆமாங்க ப்ரோ. அது ஆனால் நீங்கள் உங்களுக்கு இது ஏன் அப்படி சுருக்கமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன முடிச்சு போட்டங்காட்டி சுருக்கமாக இருக்கும்.
பட் அதுவே ஒரு ஸ்டைலாக தான் இருக்குது.
ஆமாங்க.
ம்
ஆனால் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா நார்மல் மெட்டீரியல் மாதிரி உங்களுக்கு அந்த சுருக்கமெல்லாம் ரிமூவ் ஆயிருங்க.
ஓகே. இதுக்கு பாட்டம்லாம் வந்து வந்துடுது.
ஆ அதுவுமே கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி வந்துருங்க.
சூப்பருங்க. வேறுங்க.
ஸோ இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒர்க்குங்க.
ஓகே.
அதுலேயே வந்து கிராண்ட் ஒர்க் வேணும்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லான த்ரெட் ஒர்க், அதாவது எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோம்.
ம்
அதாவது நீங்கள் ஒரு ஜுவல்லே போட தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கும் இதோட நெக் போர்ஷன்.
ஃபைனுங்க. ஸோ இதில் பேட்டர்ன் நிறைய இருக்குங்களா?
ஸோ இதுலேயும் ஆமாங்க ப்ரோ.
பாருங்க, கலர் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலரில் மாதிரி தான் இருக்குது, டார்க் கலர் இருக்குது.
ஆமாங்க ப்ரோ.
ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க.
ஆமாம்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க சிஸ்டர்?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் எழுநூற்றி ஐம்பது தாங்க ப்ரோ.
எழுநூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஆமாங்க.
ஓகே. இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி பொட்டிக்கிலே வச்சு சேல் பண்ணலாம் போல, நல்ல ரேஞ்ச்.
கண்டிப்பாங்க.
ஓகே.
இது அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டிக்கெலாம் போய் எடுத்துட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் எடுக்க முடியாது.
இப்போ இது ஏன் சிஸ்டர் இப்போ செவன் ஃபிஃப்டிக்கு வாங்கிட்டு போயிட்டு என்ன ரேஞ்சுக்கு ஆவரேஜாக ஒரு தௌசண்ட் மேலே விற்கலாம்ல?
எனக்கு அதில் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆ கண்டிப்பாங்க. தௌசண்ட் மேலே வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான மெட்டீரியல் தாங்க இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் ப்ரீமியம் கலெக்ஷன் சொல்லுவாங்க ப்ரோ.
ஓகே
ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஃபெதர் சாஃப்ட் கலெக்ஷன்.
ஓகே
மல்மல்னு வந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே பியூர்லி சாஃப்ட் மெட்டீரியல் தான்.
ஓகே.
இது வந்து டாப் மெட்டீரியலுங்க. ஸோ பேண்ட்டு ஷாலு.
ஓகே.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டரை மீட்டருக்கு மேலே உங்களுக்கு டாப் மெட்டீரியல் வந்துருங்க. அதே மாதிரி துப்பட்டாவும் ரெண்டரை மீட்டர் உங்களுக்கு வந்துடும்.
பார் ரெண்டரை மீட்டர். சூப்பர். ஸோ இதில் பாருங்க, கலர் பேட்டர்ன் நிறைய வந்து வச்சிருக்காங்க.
நிறைய இருக்குங்க.
எனக்கு தெரிஞ்ச எங்க சிஸ்டர் இந்த கலர்லாம் சொல்லவே தெரியல, வந்துனுமே எடுத்துருவாங்க.
அந்த ஏன்னா இப்போ ட்ரெண்டிங் கலருங்க இது, நேவி ப்ளூங்கிறது.
ம் ஓகே. ம்
நீங்கள் வேணால் ஏ லைன் குர்த்தா, அம்பர்லா குர்த்தா, இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி இந்த சல்வாரை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. இதெல்லாம் இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க?
ஏன்னா ரெண்டரை மீட்டர் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெறும் எட்நூற்றி பத்து தாங்க ப்ரோ.
எயிட் டென் தான்.
ஆமாங்க
ஓகே. ஏன் சிஸ்டர் இப்போ வீடியோல ஒரு ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க, டேரெக்டாக வந்தாலும் அதே ரேட் தான் இருக்கும் இல்லை ஏதாச்சும்?
ஆமாங்க கண்டிப்பாங்க. டேரெக்டாக வந்தாலும் சரி, நீங்கள் கால் பண்ணி CONTACT பண்ணாலும் நாம் சொல்கிற ரேட் தான். ஹோல்சேல் ரேட்டு எட்நூற்றி பத்துங்க. ரீட்டைல் ரேட் வந்து உங்களுக்கு மாறும். ஸோ நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்குது. பெரிய வலசு நாலு ரோட்டில் ராஜா பால் பண்ணைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே, உங்களால் டேரெக்டாக வர முடியல சரிங்க. உங்களோட வெப்சைட் லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், அதில் கூட ஆர்டர் வந்து பண்ணலாம். அப்போலாம் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குல்ல மேம்?
ஆ கண்டிப்பாங்க, கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால்.
வீடியோ கால் பார்த்து கூட நீங்கள் வந்து ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் கஸ்டமர் டேரெக்டாக வர மாதிரி இருந்தால் ஆல் டேஸ் வந்து வரலாங்களா, சண்டே ஹாலிடேங்களா?
ஆ கண்டிப்பாங்க. தீபாவளி டைமுங்கிறனால நம்ம சண்டே ஒர்க்கிங் டே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃப் டே இருக்குங்க, பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும்.
ஓகே ம்
மீதி டே டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மார்னிங் பத்து மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க ஈவினிங்.
ஓகே. அது மட்டும் இல்லாமல் ரீசெலர் குரூப் இருக்குது, ரீசெலர் குரூப்லையும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டே இருங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல கலர் மறுபடியும் பண்ணுறோம். Thank you so much.